திருமுண்ட நெற்றி, திருமுண்ட நீலொளிவளர் நெற்றி என சொல்கிறார். அதாவது பெருமானுடைய உருவமாக இருக்கக்கூடியது திருநீருங்க. அது ஏனாதி நாயனார் புராணத்தில் சொல்கிறார், தம்பெருமான் சாத்தும் திருநீற்று சார்புடைய எம்பெருமான் ஏனாதிநாதர் கழலிறைஞ்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இறைவனே அணிந்து கொள்வது திருநீர். மகாசம்ஹார காலத்தில் இந்த உலகமெல்லாம் அலைந்ததுக்கு பிறகு அந்த சாம்பலை என்ன பண்ணுவாராம், பெருமானே தன்னுடைய உடம்புல பூசிக்குவார். அப்படி திருநீர் தான் அந்த சாம்பல் என்று சொல்லக்கூடிய திருநீர் தான் இறைவன் அணிந்து கொள்ளக்கூடியது என்று சொல்லி, தன்னுணர வேண்டி தனதுருவை தான் கொடுத்து தன்னுணரும் நேசத்தார்பால் ததினை போல பாசத்தாருக்கு இன்றாம் பதி. சிவஞான போதம், சிவஞான போதம் 12ஆம் சூத்திரத்தில் மெய்கண்டார் சொல்கிறார், தன்னுணர வேண்டி தனதுருவை தான் கொடுத்துனர். தன்னை உணர வேண்டும் என்பதற்காக தனது உருவமாக இருக்கக்கூடிய திருநீற்றை அடியார்களுக்கு பெருமான் கொடுத்துருக்கிறான். அந்த திருநீற்றை பார்த்தோன்னா யாரும் நமக்கு நினைவுக்கு வரணும்னா சிவபெருமான் நினைவுக்கு வரணும். அப்படி உணரக்கூடிய அடியார்களுக்கு பெருமான் எப்படி இருப்பார்னா தயிரில் நெய் போல் இருப்பார். தயிரில் நெய் போல் இருப்பார்னா சீக்கிரமாக அவங்களுக்கு விளக்கமாக தோன்றுவார். அது அந்த உணர்வு இல்லாதவங்களுக்கு பாலில் நெய் போலன்னு கூட சொல்லலை, இன்றாம் பதி அப்படின்ட்டார். அவங்களால காணவே முடியாது. ஆமாம், ததிநெய் போல பாசத்தாருக்கு இன்றாம் பதி என்று சொல்லி சிவஞான போதத்தில் சொல்லுது. அப்படி இந்த திருநீர் தான் ரொம்ப ரொம்ப கடைசியாக மெய்ப்பொருள் நாயனாருடைய புராணத்தில் என்ன சொல்வார் கடைசியாக, அதாவது உயிர் போகிற பொழுது கூட முத்தநாதனை கொண்டு போய் விட்டுட்டு வர வரைக்கும் அந்த உயிர் இருக்குது. முத்தநாதனை ஊர் எல்லையில் கொண்டு போய் விட்டுட்டு வர வரைக்கும், பத்திரமா கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன்னு சொல்கிற வரைக்கும் அந்த உயிர் இருக்குது. அதுக்கு பிறகு உயிர் பிரியுது. அப்படி உயிர் பிரியற பொழுது என்ன சொல்லிட்டு போகிறார் அப்படின்னா சொல்கிறார், அரசியல் ஆயத்தார்க்கும் அழிவுறு காதலாருக்கும் விரவிய செய்கையாலை விளம்புவார் விதியினாலே பரவிய திருநீற்றன்பு பாதுகாத்து உய்ப்பீர் என்று புரவலர் மன்றிலாடும் பூங்கழல் சிந்தை செய்தார் அப்படின்னார். உயிர் போக போகுது, இன்னொரு